வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். சமீபகால ஒத்துழைப்புடன் Tata Advanced Systems Limited T A S L மற்றும் ஏர்பஸ் ஹெலிகாப்டர்கள் நிறுவனம் ஆகியவை எச் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரக ஹெலிகாப்டர்களின் எஃப்ஏஎல் எனப்படும் இறுதி ஒருங்கிணைப்பு வரிசைப்படுத்தலை இந்தியாவில் நிறுவுவதற்கான ஒப்பந்தத்தை முறைப்படுத்தியுள்ளன. இந்தியாவில் ஹெலிகாப்டர் ஒருங்கிணைப்பு, அதாவது அசம்பிளி வசதியை தனியார் துறை அமைப்பதன் முதல் நிகழ்வாக இந்த எஃப்ஏஎல் இருக்கும். ஏர்பஸின் அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பில் இது India மற்றும் அண்டை நாடுகளுக்கு அதன் சிவில் வரம்பில் இருந்த ஏர்பஸின் சிறந்த விற்பனையாளரான எச் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெலிகாப்டரை தயாரிப்பதற்கு பொறுப்பாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அர்த்தம் இங்கு ஒருங்கிணைக்கப்படும் ஹெலிகாப்டர்கள் இந்தியாவின் பாவனைக்காக மட்டுமல்ல, அண்டை நாடுகளுக்கும் இவை ஏற்றுமதி செய்யப்பட உள்ளன. டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட் என்பது விண்வெளி மற்றும் பாதுகாப்பு தீர்வுகளுக்கான இந்தியாவின் முன்னணி தனியார் துறை நிறுவனம். இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஏர்பஸ் தலைமை நிர்வாக அதிகாரி ஹொயிலும் ஃபவுரி மற்றும் டாடா சன்ஸ் தலைவர் என் சந்திரசேகரன் ஆகியோர் எஃப்ஏஎல்ஐ இந்தியாவில் அமைப்பதை அறிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஃபான்பாரோ சர்வதேச கண்காட்சியில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. மின் இணைப்புகள், ஹைட்ராலிக் சுற்றுகள், விமான கட்டுப்பாட்டு அலகுகள், டைனமிக் கூறுகள், எரிபொருள் அமைப்பு, இயந்திரம் மற்றும் ஏவியோனிக்ஸ் மற்றும் மிஷன் அமைப்புகளின் நிறுவல் அனைத்தும் எஃப்ஏஎல் ஆல் கையாளப்படும். கூடுதலாக இந்தியாவில் இயங்கப் போகும் எஃப்ஏஎல் பிரிவுதான் ஹெலிகாப்டர்களை சோதனை செய்து சான்றளிக்கும். டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெடின் தலைமை செயல் அதிகாரி மற்றும் நிர்வாக இயக்குனர் சுகரன் சிங் இது பற்றி கூறிய போது, இந்தியாவில் எச் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெலிகாப்டர்களுக்கான இறுதி அசம்பிளி லைனை நிறுவ ஏர்பஸ் நிறுவனத்துடன் கூட்டுச் சேர்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஒத்துழைப்பு விமான இயங்குதளங்களில் டிஏஎஸ்எல்லின் நிபுணத்துவம் மற்றும் ஏர்பஸ் குழுமத்துடனான எங்கள் தற்போதைய கூட்டாண்மையின் வலிமை ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இது மேக் இன் India முன்முயற்சியுடன் இணைகிறது மற்றும் இந்தியாவின் வளர்ந்து வரும் ஹெலிகாப்டர் சந்தை திறனை நிவர்த்தி செய்கிறது. இந்த திட்டம் இந்தியாவில் ஹெலிகாப்டர் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதோடு இந்தியாவில் சிவில் விமான போக்குவரத்து வளர்ச்சியை ஆதரிக்கும் என்று தெரிவித்தார். இந்திய வாடிக்கையாளர்களும் அதன் எல்லையோர நாடுகளில் உள்ளவர்களும் எஃப்ஏஎல்லில் தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டர்களை பெறுவார்கள். முதல் make in India H one twenty five ஹெலிகாப்டரின் delivery இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏர்பஸ் ஹெலிகாப்டர்களின் தலைமை நிர்வாக அதிகாரி புரூனோ ஈவ்னை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்ட அறிவிப்பில் ஏர்பஸ் ஹெலிகாப்டர்கள் மற்றும் டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் ஆகியவை எஃப்ஏஎல்லின் இருப்பிடத்தை தீர்மானிப்பதில் பெரும் முன்னேற்றம் அடைந்துள்ளன. இது விரைவில் அறிவிக்கப்படும். India ஹெலிகாப்டர்களுக்கு அதிக திறன் கொண்ட நாடு. மேலும் இந்த நம்பிக்கைக்குரிய சந்தையை திறக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட H one twenty five ஹெலிகாப்டரை விட சிறந்த வழி எதுவுமில்லை என்று நாங்கள் நம்புகின்றோம். உள்நாட்டில் அசம்பிள் செய்யப்பட்ட ஹெலிகாப்டர் அவசர மருத்துவ சேவைகள் மற்றும் பிற பொது சேவைகள் போன்ற புதிய சிவில் மற்றும் பகுதி பொது சந்தைகளை திறந்து ஹெலிகாப்டர்களின் தேசத்தை கட்டியெழுப்புவதில் முக்கிய அங்கமாக மாற்றும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏர்பஸ் ஏற்கனவே பன்முக கூட்டாண்மை கொண்ட எங்கள் நம்பகமான கூட்டாளியான டாடா குழுமத்துடன் இந்த முன்னோடி பயணத்தை மேற்கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். H one twenty five ஆனது உலகில் அதிகம் விற்பனையாகும் ஒற்றை என்ஜின் ஹெலிகாப்டர். இது அதன் பிரிவில் உள்ள மற்ற ஹெலிகாப்டர்களை விட மேம்பட்டது என்று கூறப்பட்டது. ஏர்பஸின் கூற்றுப்படி இந்த உயர் செயல்திறன் கொண்ட பல்துறை ஹெலிகாப்டர் ஏர்பஸின் எக்ரோயில் குடும்பத்தின் உறுப்பினராக உள்ளது. இது உலகளவில் நாற்பது மில்லியனுக்கும் அதிகமான விமான நேரத்தை குவித்துள்ளது. அதிக மற்றும் வெப்பமான மற்றும் தீவிர சூழல்களில் செயல்படக்கூடிய இந்த ரக ஹெலிகாப்டர் பறத்தல், தீயணைப்பு, சட்ட அமலாக்கம், மீட்பு, விமான ஆம்புலன்ஸ், பயணிகள் போக்குவரத்து மற்றும் பலவற்றை உள்ளடக்கி பல்வேறு பணிகளுக்கு எளிதாக மறுகட்டமைக்க முடியும். எவரெஸ்ட் சிகரத்தில் தரையிறங்கி ஒரே helicopter H one twenty five தான். இது அதிக உயரம் மற்றும் தீவிர சூழல்களில் இயங்குவதில் அதன் சுறுசுறுப்பை காட்டுகிறது.